ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigal lifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் அடுத்தடுத்து வீடியோ வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி பருப்பு சாதம் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் அரைப்படி அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை டம்ளருக்கு பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா நம்ம வாஷ் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் மூணு ப பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பல்லாரி ஒரு பெரிய பல்லாரி, மூணு ப பூண்டு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, தக்காளி பழம் ஒன்று, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ச குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் ஹீட்டானதே பார்த்தீங்கன்னா ஆயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கிங்க. நான் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கிறேன். அது கடுகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். போட்டுட்டு பட்டை ஒரு துண்டும், கிராம்பு, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரதுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்திக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்திக்கிங்க. அப்புறம் நல்லா வணங்கி வந்துடும். இது நல்லா வணங்கி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ஒரு பெரிய பழம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையே இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு அரை பதத்துக்கு வணங்கி வரையில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்திருக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். பெருங்காயப்பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க. ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் பெருங்காயம் சேர்த்தி செய்யலை. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து வணங்கி வரட்டும். இப்போ அதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வணக்கி வணக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நீங்கள் அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கங்க. ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் தண்ணி சேர்த்திக்கங்க. பருப்புக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்திட்டு அதிலேயே நம்ம அரிசியும் வந்து போட்டுக்கலாம். இப்போ கொ கொதி வர வேண்டாம். கொதி வராமையே நம்ம அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொதி வரட்டு வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி விட்டதே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்குங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எவ்வளோ விசில் விடுவீங்களோ குழஞ்ச மாதிரி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. நான் ரெண்டு விசில் தான் விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பருப்பு சாதம்.
இப்போ அதை நம்ம நல்லா வந்து க கிளறி விடணும். கிளறி விட்டதையும் பாருங்கள், எனக்கு இந்த ஸ்ட்ரக்சரில் வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. உதிரி உதிரியாக பிரியாணி மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நைட்டில் வந்து செய்யணும், சட்டு புட்டுன்னு சுலபமான முறையில் செய்யணும் அப்படின்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர் சைடுலலாம் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபுட்டாக தான் எடுத்துக்குவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் டச் பண்ணிடுங்க friends. Okay friends, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.